இங்கு எதையும் இழக்காமல் ஒன்றை பெற முடியாது. சொர்க்கத்தை அடைவதற்கு கூட மரணத்தை அடைந்துதான் ஆக வேண்டும். இழந்ததை எண்ணி கவலை கொள்ளாதே, கிடைப்பது சொர்க்கமாக கூட இருக்கலாம். மனிதன் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பு குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். பெண்ணை விட ஆண் பலமானவன். அந்த ஆணின் பலமே அந்த பெண்ணின் அக்கறையும் பாசமும் தான். அவள் இல்லாமல் இந்த உலகமே முழுமை பெறாது. உடன் இருப்பதால் மட்டுமே உறவு என்று சொல்லிவிட முடியாது. எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கு ஒண்ணுனா துடிக்கும் ஒவ்வொரு இதயமும் உண்மையான உறவுதான். தூக்கி போட்டவரை நினைக்காதே, தூக்கி விட்டவரை மறக்காதே. உங்கள் பார்வை அழகாக இருந்தால் இந்த உலகம் அழகாக தெரியும். உங்கள் வார்த்தை அழகாக இருந்தால் அழ இந்த உலகத்திற்கு நீங்கள் அழகாக தெரிவீர்கள். இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. எல்லாம் மாற ஒரு நாள் போதும். ஆண் தன் வாழ்நாளில் வெளிப்படுத்தாத உண்மை தன் மனைவிதான் தன் பலமென்று. நீ உணராத வரை மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டேதான் இருப்பாய். எனது நிலை தெரியாமல் காயப்படுத்தியவர்களை விட எனது நிலை தெரிந்து கொண்டே காயப்படுத்தியவர்கள்தான் அதிகம். இந்த வரிகளெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.